ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடு வந்து வித்துச்சா இல்லையான்னு இன்னமும் கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. வீடு வந்து இன்னும் விற்கல ஃப்ரெண்ட்ஸ். அது போல் நிறைய பேர் வந்து ரொம்ப தப்பாக மெசேஜ் பண்ணுறீங்க. நிறையா வந்து ராங் கால்ஸ் வருது. அதனால தான் நான் வந்து அட்ரஸ்ஸு டீட்டெயில் எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன். நீங்கள் உண்மையான பர்சன் கன்ஃபார்மாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான், இல்லை நீங்கள் விசாரிக்கிறதுக்கும் ஓகேங்களா, வாங்கினா மட்டும் இல்லை, ஃபஸ்ட்டு விசாரிச்சுட்டு எல்லாமே தெரிஞ்சால் தான் வாங்குவீங்க. அந்த டீட்டெயில் வேணும்னா இன்ஸ்டா மட்டும் தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய உங்களுடைய டீட்டெயிலும் எனக்கு கொடுங்க. நீங்கள் கன்ஃபார்மான பர்சன் அப்படின்னு தெரிஞ்சால் நான் நம்பர் கொடுக்குறேன். எங்களுடைய கஷ்டத்துக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் விற்கிறோம். அதுக்காக நாங்கள் அழுதுகிட்டே வீடை கொடுக்கல, சரிங்களா? நாங்கள் சந்தோஷமாக தான் கொடுக்க போகிறோம். நீ செகண்ட் ஒய்ஃப் தானே, நீ எதுக்கு இதெல்லாம் வீடியோ எடுத்து போடுற? முத மனைவிக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, அவங்களே எதுவுமே வீடியோ போடல, உங்கள் ஹஸ்பண்ட் எதுவுமே பேசலை, இந்த மாதிரி கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஃபஸ்ட் ஒய்ஃப்க்கு மீடியாவில் பேசுகிறதுக்கு பிடிக்காது, அது போல் அவங்க முகத்தை போட்டாலும் பிடிக்காது. நடுவில் நிறைய பிரச்சனை வந்துச்சு, உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி அவங்களுக்கு முழு சம்மதம் வீடை விற்கிறதுக்கு. எதனால் நாங்கள் எல்லாருமே வீடு விற்றே ஆகணும் அப்படின்னு நம்ம முடிவு எடுத்திருக்கோன்னா, எங்களுடைய இன்றைக்கி வருமானம் ரொம்ப குறைவாக ஆயிடுச்சு. நிறைய பேர் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க. சம்பாதிக்கிற காசை வச்சு நிம்மதியாக வாழ முடியல, சரிங்களா? வாழ தெரியாதவங்களுக்கு எவ்வளோதான் பணம் இருந்தாலும் வாழ தெரியாது. அது மாதிரி தான் எங்கள் வாழ்க்கை ஆயிடுச்சு. இவ்வளோ பேசுகிறியே போகிறியே என்னென்னவோ அனுப்புகிறீங்க, அதுக்கும் வீடு விற்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீடு விற்றா நாங்கள் நிம்மதியாக இருக்க போகிறோம், அவ்வளோதான். அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு அவங்கவுங்க ஃபேமிலியை பார்த்துக்குவோம். ஏதோ ஒரு வாடகை வீட்டிலே கடைசி வரைக்கும் நாங்கள் வாழ்ந்துட்டு போயிடுறோம் அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இருக்கோம். நிம்மதியாக இருந்தாலும் வாடகை வீட்டிலே எத்தனையோ பேர் காலங்களை கழிச்சுட்டு போயிட்டாங்க. கடவுள் எங்களோட நிலமையை மாற்றிட்டாரு. இல்லை முயற்சி பண்ணி நாங்கள் திரும்ப வீடு கட்டினா ஓகே. இப்போ எவ்வளோ ஆசையாக நாங்கள் வாழ்கிறதுக்காக தானே அந்த வீடை கட்டியிருக்கோம். விற்கிறோம் அப்படின்னா மூணு பேருமே சம்மதிச்சு, சரிங்களா? வீடு வந்து பத்திரம் எங்கள் வீட்டுக்கார் பேரில் தான் இருக்குது. மூணு பேரோட சம்மதத்தோடு தான் அந்த வீடு விற்கிறோம். நான் மீடியாவில் இருக்கிறதால ஏதாவது உதவி கிடைக்காதா, யாராவது நமக்கு உதவ மாட்டாங்களா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வீடியோ எடுத்து போட்டேனே தவிர, நிறைய பேர் அந்த ஒரு வீடியோ திடீர்னு வியூஸ் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எப்படின்னு எனக்கும் தெரியல, சரிங்களா? அதுக்காக நீ வியூஸ்க்காக தான் வீடை போய் விற்கிறேன்னு வீடியோ எடுத்து போட்டிருக்க அப்படின்னு சொல்கிறீங்க. வியூஸ் வியூஸ்ன்னு சொல்கிறீங்கல்ல, மாதம் நான் எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லி யூடியூப் வருமான வீடியோவும் போட்டுட்டேன், சரிங்களா? வியூஸ்க்காக எந்த பொண்ணு இந்த மாதிரி எதையுமே ஷேர் பண்ண மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து எல்லாருக்கிட்டேயும் புரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் என்னை நம்புறவங்களையும் நீங்கள் நம்ப விடாமல் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ஒரு பத்து இருபது பேர் சேர்ந்துட்டு, அது ரொம்ப மனசு வலிக்குது. அது போல் நிறைய பேர் எனக்கு சாபம் சொன்னீங்க, நீ கல்யாணம் உன்னை கல்யாணம் பண்ணதால தான், செகண்ட் ஒய்ஃபை கல்யாணம் பண்ணதால தான் இப்படி நடு தெருவுக்கு வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னு. இவங்க ஏற்கனவே ஒரு வீடு விற்றுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அப்போல்லாம் எனக்கு மேரேஜ் ஆகலை. ஏற்கனவே ஒரு வீடு வந்து நான் விற்றுருக்காங்க. அக்காவும் மாமாவும் மட்டுமே கல்யாணம் ஆகியிருக்கும்போது எங்கள் மாமியாரும் இருந்தாங்க. ஸோ எங்கள் மாமியாரோட வீடு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அக்கா தங்கியிருந்த வீடு, ரெண்டு வீடு வாடகை விட்டுருந்தாங்க. பெரிய சிட்டியில் இருந்தாங்க, சரிங்களா? வேளச்சேரி தாண்டி பெருங்குடியில். அங்கே சொந்த வீடை விற்றுட்டு தான் அதுக்கப்புறம் வாடகை வீட்டுக்கு வந்து திரும்ப நான் தான் ஸ்டெப் எடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பிஸ்னஸ் பண்ணலாம், தண்ணி கேன் போடலாம், ஒருத்தவங்க டெய்லர் பண்ணலாம், ஒருத்தவங்க வேலைக்கு போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நான் முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் வீட்லேயும் எல்லாரோட சப்போர்ட்டோட கட்டின வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் வந்து யாருமே எல்லோரும் பயப்படுற விஷயம் என்னடா ரெண்டு ஒய்ஃப் இருக்காங்க, எதாவது பிரச்சனை பண்ணுவாங்களா இப்படியே கேட்குறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாற்பது பிளாக் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நம்பரை. அவ்வளோ ராங் கால்ஸ், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு தெரியுங்களா? எங்களோட கஷ்டத்துக்காக உதவி கேட்டு தான் நான் வந்து வீடியோ போட்டேன், சரிங்களா? அந்த வீடியோ மூலயமா தான் இன்றைக்கி ஒரு அஞ்சு பேர் புக் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க வந்து இன்னும் நேரில் வந்து பார்க்கல ஃப்ரெண்ட்ஸ். எங்களுக்கு வந்து எமர்ஜென்சியாக விற்கணும், நான் அதனால் இன்னும் கூட ரேட்டை கம்மி பண்ணுறேன். நாங்கள் ரேட்டை கம்மி பண்ணுறதாலே நீங்கள் என்ன நினச்சிட்டிங்கன்னா, நாங்கள் விலையை குறைக்கிறதால அந்த வீடு வந்து ஒர்த்து இல்லை போல், நல்லா இருக்காது போல் அப்படி இப்படின்னு நினைக்கிறீங்க. எங்களுடைய அவசரத்துக்காக தான் நாங்கள் விற்கிறோம். அப்படி என்னங்க அவசரம்? மூணு பேருமே வேலை செய்கிறீங்க, மூணு பேரும் சம்பாதிக்கிறீங்க, கடன் அடைக்க முடியாதா கேட்டால், இது எங்களுடைய கடனாக இருந்தால் மட்டும் தாராளமாக அடைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எங்களுடைய கடன் மட்டும் இல்லை. வீடு பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியில் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் யாரையுமே வந்து கட்டாயப்படுத்தலை, சரிங்களா? பிடிச்சவங்க, எங்களை மாதிரி ஆவரேஜாக இருக்கிறவங்க, உங்களால் வாங்க முடியும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. வீட்டோட மொத்த பிரச்சனையை பற்றியும் நாங்கள் சொல்லிட்டோம், என்னென்ன இருக்குது பிரச்சனை அப்படின்னா என்ன தெரியுமா? பெருசாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். மெயின் ரோடு கொஞ்சம் ஒரே ஒரு டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. ரொம்ப உள்ள அந்த மாதிரிலாம் இல்லை. விவசாய இடம் அப்படின்றதால விவசாய நிலம் நிறையா இருக்குது. அதனால் காலையிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா விவசாயிங்கள்லாம் நிறைய விவசாயம் செய்வாங்க. அதுக்கப்புறம் ஊர் உள்ள அவங்க வீடு வச்சுருப்பாங்க. இது விவசாய நிலத்துல தங்கி இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இடம்தான். மற்றபடி ரோடு இப்போ தான் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ளாட் வந்து போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஜல்லியெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்து கொட்டி வச்சுருக்காங்க. அந்த ஜல்லி எல்லாம் போட்டு இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் கூட ஆகாது கன்ஃபார்மாக வந்து அந்த நாங்கள் ஒரு சேறு மாதிரி மழை அப்போல்லாம் நான் காமிச்சிருப்பேன், இங்கே கொஞ்சம் தண்ணி தேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த கன்ஃபார்மாக ரோடு போட்டுருவாங்க. இதுக்கு மேலே என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. ரொம்ப நிறைய பேர் எங்கள் வீட்டை வந்து விற்கக்கூடாதுன்றதுக்காகவே கமெண்ட்ஸில் போய் நீங்கள் பண்ணுறீங்க. இருந்தாலும் கடவுளோட அருளால் அஞ்சு பேர் வந்து கன்ஃபார்மாக சொல்லியிருக்காங்க வாங்குறேன்னு சொல்லிட்டு. அதில் யார் முன்னாடி வராங்களோ, யார் கொஞ்சம் அதிகமாக காசு தராங்களோ, நாங்கள் ரொம்பவே இப்போ கம்மி பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். முப்பத்தஞ்சு லட்சம் சொன்னோமா, ஒரு ரூபா கூட குறைக்காம முப்பது லட்சம் யார் தராங்களோ ஃபஸ்ட்டு அதுவும். ஏன்னா எங்களுக்கு தினசரி தண்டல் இருபதாயிரம். இப்போ வீட்டை விற்றா அந்த தண்டல் ஃபுல்லாக நாங்கள் வந்து ஒழிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மாதம் எல்லாருமே சம்பாதிக்கிறோம். நானுமே இப்போ கடையை பார்ப்பேன், இல்லை வந்து வேலைக்கு போகிறதா இருந்தால் போவேன். தண்ணி கேன்லேயும் வருமானம் வரும். இதை வச்சு அக்கா அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டோம், அவங்க சம்பாதிக்கிற காசை வச்சு அவங்க குழந்தைங்கள அவங்க பார்த்துக்கிறேன்ட்டாங்க. நான் சம்பாதிக்கிறத வச்சு நான் என் பிள்ளைங்கள பார்த்துக்கிறேன்ட்டேன். இவர் சம்பாதிக்கிறத வச்சு இப்போ வீட்டை விற்ற உடனே தண்டல், வட்டி, மெயினாக வட்டிக்கு எல்லாம் போயிடுது. வட்டி இது எல்லாமே நாங்கள் அழிச்சிருவோம். அழிச்சு முடிச்ச உடனே அவருக்கு மீதி அவர் கையில் என்ன நிற்கிதோ, ஒரு நாளைக்கு இப்போ வந்து தண்ணி கேனில் நாலாயிரம் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் எப்படியா இருந்தாலும் ரெண்டாயிரம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், பெட்ரோல் போடணும். பெட்ரோல் போட்டால் தான் எல்லா இடத்துக்கும் போக முடியும். தண்ணி எடுக்க காசு, சரிங்களா? எதுவுமே சும்மா கிடையாது. நிறைய கேன் உடஞ்சி போயிடும். எல்லா பிஸ்னஸ்லேயும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் தான் திரும்ப நம்மளால் பணம் எடுக்க முடியும். அவர் கையில் நிற்கிற காசு ஆளுக்கு பாதி இரநூறுபா சம்பாதிச்சாலும் ஆளுக்கு நூறுரூபா கொடுத்தா கூட போதும்னு நாங்கள் சொல்லிட்டோம். ஒரு நாளைக்கு எனக்கெல்லாம் நூறுரூபா கொடுத்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக நான் குடும்பம் நடத்திக்குவேன். ஏன்னா நானும் சம்பாதிக்க போகிறேன், நான் சம்பாதிக்காமல் இருக்க மாட்டேன். இதுதான் எங்களோட பிளான். தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி வீட்டில் வந்து அவங்க இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டு வீட்டில் வந்து வீடு நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, ரெண்டு பொண்டாட்டி இருக்காங்க, பிரச்சனை பண்ணுவாங்க. ஏங்க இப்படி யோசிக்கிறீங்க? ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேணும், கடன் இல்லா வாழ்க்கை வேணும், அது மட்டும்தான் குறிக்கோளை தவிர நாங்கள் அழுதுக்குன்னு வீட்டை கொடுக்கல. ஆசை ஆசையாக கட்டின வீடு யாருக்காக இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஒரு அழுகை வரும். வாடகை வீட்டில் தங்கி இருக்கும்போதே அந்த வாடகை வீட்டை விட்டு நான் வெளியே வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், அப்படி அழுதேன். ஏன்னா சுற்றி நமக்கு ரிலேஷன்ஸு நிறையா ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, நம்ம வாழ்ந்திருப்போம், தூங்கியிருப்போம், சமைச்சிருப்போம். அது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு தான். இன்னொரு வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம ஓரளவு அதுலேருந்து வெளியே வந்துடுவோம். அழுதுகிட்டே தராத அப்படிலாம் சொல்லுங்க. நான் சந்தோஷமாக தான் கொடுக்குறேன், எங்கள் அக்காவும் சந்தோஷமாக தான் வீட்டை கொடுக்குறாங்க. அது போல் யூடியூப் நான் நடத்துறது எந்த அளவுக்கு ஒரு கஷ்டம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? இவனை வச்சுக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ எடுத்து போடுறதுக்கு அந்த பிள்ளை அங்கே ஓடும் இங்கே வரும் இது பண்ணும், சும்மா ஜாலியாக உட்காந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்றீங்க. அந்த பத்து நிமிஷம் கேப்புக்கு கூட நான் வந்து எதனா சம்பாதிக்கணும், எதாவது பண்ணணும், ஏதாவது நம்ம யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லி நான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு நீங்கள் எப்படி ஆதரவு கொடுப்பீங்க, எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. எப்பயுமே ஒரு பொண்ணு வந்து ஜெயிக்கணும், அவள் கஷ்டத்துலேருந்து மீண்டு வரணும்னு நினைக்கிறான்னா ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து யூடியூப் வச்சு சேலரி கொடுக்குறாங்க. ஆனால் மக்கள் பார்க்குற மக்கள் அந்த சப்போர்ட்டை வந்து என்னென்னவோ யோசிச்சு தான் கொடுக்குறீங்க. எனக்கு ஒன்றுமே புரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக எங்கள் வீட்டை ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கு கொடுக்குறோம். அது போல் ஐம்பது லட்சம் மாதிரியே தெரியல, ஐம்பது லட்சம் மாதிரியே தெரியல. ரெண்டு வீடு ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வீடு இருக்கு உள்ள, சரிங்களா? சாதாரண கிடையாது. அவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கோம் நாங்கள். ரெண்டு வீட்டுக்கான மதிப்பு நாங்கள் ஆனால் விற்கிறது வெறும் முப்பது லட்சத்துக்கு தான் விற்கிறோம்னு சொல்கிறோம். நாங்கள் என்ன ஐம்பது லட்சத்துக்கேவா விற்கிறோன்றோம். ஃபைனலாக முப்பது லட்சத்துக்கு கொடுக்குறோம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். யாராவது இன்னும் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக முப்பது லட்ச ரூபாய், சரிங்களா? ஒரு ரூபா கூட கண்டிப்பாக குறைக்க முடியாது. ரெண்டு வீடு முப்பது லட்சம் வச்சு உண்மையாக யாராலையும் கட்ட முடியாது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பார்த்திங்கன்னா இது செங்கல் சரிங்களா, ஆலா பிளாக்கில் கட்டினா நீங்கள் சொல்கிற மாதிரி கம்மியாக பண்ணி கொடுக்கலாம். எல்லாமே செங்கலால் கட்டி வச்சுருக்கோம். அவ்வளோ பெயிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸ்லாப் ரெடி பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ எலக்ட்ரிஷியன் வேலை செஞ்சுருக்கோம், கிணறு நோண்டியிருக்கோம். நாங்கள் எவ்வளோ வீடு கட்டும்போது லாஸான விஷயம்லாம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து போர் போடக்கூடாது அந்த ஏரியாவில் நான் இருக்கிறது எல்லா உண்மையும் சொல்லி தான் நாங்கள் விற்கிறோமே. ஏன்னா எங்களுக்கு பின்னாடி வரவங்க சந்தோஷமாக இருக்கணும், வீடை கட் வீடு வாங்குறவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கணுன்றதுக்காக தான் ஏழு வருஷமாக அங்கே கொடுத்துன்னு இருக்கோம். நாலு குழந்தைங்க, ரெண்டு ஒய்ஃபு, அவர் போய் வர போக்குவரத்து வசதியோ இல்லை எந்த வசதியோ இல்லைன்னா எப்படி ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வாழ முடியும்? அதெல்லாம் யாருமே யோசிக்கவே இல்லை. ரொம்ப எப்படியாவது இந்த வீட்டை விற்காம பண்ணணுன்றதுக்கு தான் நிறைய பேர் வரீங்களே தவிர நம்ம அவங்கள வாங்கி சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. எல்லாரையும் குறை சொல்ல சரிங்களா, வந்தாங்க. அதில் அஞ்சு பேர். இப்போ இந்த அஞ்சு பேரில் யார் முன்னாடி வருவாங்கன்னு தெரியல. ஆனால் எனக்கு இன்னும் எமர்ஜென்சின்றதால தான் நான் திரும்ப ஒரு வீடியோ போட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு யாராவது வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக வேணும்னு நினைக்கணும், உண்மையான பர்சனாக இருக்கணும், இன்ஸ்டா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்து சப்போர்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.